செந்தில் குமாரவேலுண்டே எனக்கு என்னாலே செந்தில் குமாரவேலுண்டே
செந்தில் குமாரவேலுண்டு எனக்கு நானே செந்தில் குமாரவேலுண்டு.
போற்றி புகழ்ந்தவார செந்தில் குமாரவேலுண்டே.
ஏய் ஆமா.
இணையாரு கேட்கிறியா? ஒப்பாரி ஒட்டி ஒரு களத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையிறக்கும் தலைவர் ஒரு சீரை ஆளக்கூடிய எங்க ஆயிரம் பேர் ராஜாக்கள் உடன் பிறந்த வீரதங்காபத்தை வளர்த்தக்கூடிய
சரி.
ஆஹா
ஏய் சட்ட முறையன்
ஏய்
ஆஹா ஓஹோ ஆ ஏப்பா
தங்கவல்ல கொம்பனோ என் பெயரு கொம்பராஜன். வேப்பல கொம்பன் விருது பெற்ற ஆளாகும்.
ஓஹோ
தன்னன் தனியன் தனிக்காட்டு கொம்பராஜன்டா கொம்பராஜன்.
தன்னன் தனியும் தனிக்காட்டி கொம்ப.
ஏ
ஆமா.
ஏப்பா உங்க கொம்பராச எங்க ஊர்ல எல்லாம் உன்னை பார்த்தா பண்ணி
ஏய் கொம்பராஜன் கொம்பராஜன் ஏய் இவளே என்ன டேய் படத்தால் படை உயர்ந்தா எந்திரிச்சால் கார் மேகம்.
ஏ
கார்மேகம்.
நீளமும் அறுபது அடி, உயரம் பார்த்தியாடா
ஆமா ஆ
ஐயோ
எழுபது அடி.
ஆமா ஆமா ஆஹா ஓ
ஆமா. டேய் கொம்பனோ கொம்பராஜன்.
கொம்பராசனா? ஏப்பா கொம்பராசனா?
ஏய் கொம்பராஜனா கொம்பராஜன்.
ஓ கொம்ப கொம்பனா கொம்பராசா. சரி சரி சரி.
ஏய் ஆடாம நில்ற.
போட்டு மிரட்டுறைய.
ஏய் ஆடாம நில்லு.
ஏன்
ஏண்டா?
மாட்டேங்குது,
ஆமா, பூங்காவனம் என்னாச்சு?
ஊங்க வளர்ந்தா ஒண்ணும் அழிஞ்சு போச்ச.
யாருன்னு தெரியல.
அழிஞ்சு போச்சு.
ஆமா.
நேத்தைக்கு பார்த்தா எங்க சவாங்க வெள்ளாங்குளம் காட்டிலே அறுபது வல்லம் காணி எழுபது வல்லம் ஒன்றும் வழிமாட்டமா இருந்தது.
ஆஹா ம் ஆமா.
இன்னைக்கு பூங்காவனம் வழிமாட்டமா இருக்குது.
ஊர அலிமானம்.
ஏண்டா அழிச்சது யாருன்னு தெரியுமா?
ஓ ஆறுன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரிஞ்சா
தெரிஞ்சா நானும் ஓரக்கரையை போட்டு பூச்சி போடும் பார்த்தேன்.
ஓரக்கரையே போட்டு குடிக்கிறத.
நீயா?
ஆமா ஆமா.
அப்படியா?
ஏ
ஏண்டா கடவ ராஸ்கல், உங்க சமாங்க இருவர் ரெண்டு பேரும் ஆதிக்கம் பெருசு அதிகாரம் பெருசுன்னு சொல்லு
ஆ ம் ஆஹா
ஆமா.
எங்க நாட்டுக்கு வந்து எங்க கிட்ட இரும்பு கறி உமியானதை வாங்கிட்டு வந்து நாங்க வளர்த்தக்கூடிய கிளியை புடிச்சிட்டு வந்தாங்க.
ஆஹா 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 ம் ஓஹோ
அப்பேற்பட்ட காராள மக்கள் தேவக்கட்டு போர்ல ஆயிரம் ஜேவலை ஜெயிச்சாங்க இல்லையா?
ஆமா. ம்
தங்க வல்ல ஏவலை தலையை வெட்டி கொண்டாங்க.
ஆஹா ஆமா ஆமா.
இப்படியே அட்டுழி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா இந்த அறுபது வல்லம் காணி
ஏய்
ஆ
எழுபது வல்லம் பொஞ்சு அழிச்சு போட்டாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா.
ஆமா, இது ஒரு நான் தானே அழிச்சனும்.
ஆ ஏய் கொம்பா நீ ஏச்சுடா.
ஓய் ஆமா,
ஓஹோ கொம்பா, உயிர் மேல ஆசையா இருந்தா ஒழுங்கா ஓடிரு.
அப்படி ஓடலைனா
ஓடுனே எசமா கண்டாங்கன்னா.
பொன்னரை கண்டா பொறுப்பாங்க ஒருவளை கட்டக்கிழங்காத காரணியன் கோடகடி சங்கர் தானே
ஆமா.
ஆமா
என்ன கண்டாங்கன்னா
ஏய்
ஆமா எடுத்த கத்த
என்ன பண்ணுவாங்க? ஏய் பண்ணி நீ அவன் என்ன கண்ணில்
பண்ணி என்ன கண்ணில் கண்டா அடடடடோ.
கண்ணில் பங்கு கறி பங்கு கறி போட்டிருவாங்க
வண்ணே என்ன சாமியா கண்ணில் கண்டா என் கண்ணில் கண்டா என் பங்கை கறிய கண்ண போட்டுடுவா.
கண்ணில் கண்ணில் கண்டாம். ஏய் கொம்பாரண்ணே கொம்பாரண்ணே கண்ணில் கண்டாம், கண்ணில் கண்டாம்.
என் கண்ணில் கண்டா கொம்பாராஜா
குருகரி குருகரி ஓட்டிடுவான்.
ஏ கொம்பாடுன்னு சாமியா கண்ணில் கண்டா ஏ கண்ணில் கண்டா ஒரு கடிய சாமியா போட்டுடுவா.
உங்க கண்ணில் கண்டாம், உங்க கண்ணில் கண்டாம். அட பன்னி என்ன கண்ணில் கண்டாம், வாங்க பங்கு கறி ஓட்டிடுவான்.
ஏய்
கொம்பா என்ன கண்ணில் கண்ட கூறுகரி.
ஓட்டிடவா.
போட்டுடுவா.
இப்ப சொன்னா பரவாயில்ல,
ஆமா.
ஆமாம், சத்தம்
இனிமேல் சொல்லிடாத,
ஆ
போட்டுறாத.
ஊருக்கு ஓடி போயிரு.
ஆ
ஓடி போயிரு ஓடு.
ஆமா, உனக்கு உயிரோட இருக்கணும்னா ஊருக்கு போயிரு,
ஆமா
ஆமா பாத்துக்கோ.
போயிரு.
இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஆமா
ஏ
கொண்டு போடுவாங்க
கொண்டு போடுவாங்க.
ஆ
அப்படிங்கிற பார்த்தது கொம்பன்.
ஆஹா கொம்பன்.
ஏய் ஏண்டா நீ யாரு,
ஓ நான் செம்மலிங்க பண்டாரம்.
அங்க என்ன வேலை செய்யற?
நான் அவங்களுக்கு சமையல் வேலை,
சமையல் வேலை.
அடுப்படி.
அது போக பூசை செய்வேன்.
ஏய் அடுப்படி உருட்டுறாள்.
ஓ ஆமா.
ஆமா ஆமா
ஒரு வளநாட்டுல சமையல்காரருக்கு இவ்வளவு ஒரு ஆணவம் இருந்ததுன்னா சிவாங்களுக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கணும்.
ஆஹா ஆ
முதல்ல இவனுக்கு பாரத்தை கப்பிக்கணும்
இதோ பார்.
ஆமா.
அப்படின்னு சொல்லி
ஏ
ம் சரி.
இந்த பன்றியானது தன்னுடைய நாஞ்சி வழியா அப்படி மூச்சை இழுத்துதுன்னா
இழுக்க
ஆமா.
இழுத்துதுன்னா பண்டாரம் கிட்ட வருவார், ஒட்ட தூர போவார்.
ம் ஆமா. ஆமா.
இப்படி போட்டு முன்னும் முன்னும் செருக்கடை கீழே
வா கொம்பராஜா.
ஆமா.
பண்டாரம் அப்படியே கை சோர்ந்து மெய் சோர்ந்து கீழே விழுந்தார்.
ஆமா.
அப்படி கீழே விழுந்தோடனே அந்த பண்டாரத்தை சம்பளைங்க பண்டாரத்தை கும்பாச்சந்தானே.
ஆ ஆமா.
ஆனா தன்னுடைய ஏந்து உடையாளே கும்பா பண்டாரத்தை தட்டி நல்லோ தட்டி நொறுக்குவார்
ஆ சரி. ஆஹா
நொறுக்குதுவா நொறுக்குதுவா.
நொறுக்குவார். தகிரியங்கோ
தட்டிய நொறுக்குதுவா நொறுக்குதுவா.
நொறுக்குவார் நொறுக்குவார்.
தகிரியங்கோ சாமியா உண்ணாமத்து
அடிச்சு
நொறுக்குதுவா.
நொறுக்குவார்.
அடடடடா அடிச்சு நல்லா சாமியா நொறுக்குதுவார் நொறுக்குதுவார்.
நொறுக்குவார் நொறுக்குவார்.
மன்னாரோட சாமியா எதிரியது.
இப்படி பண்டாரத்தை போட்டு முன்னும் முன்னும் செருக்கடைச்சு
ஆஹா
ஏ வீசுது.
கும்பலை குத்தி தூக்கி வீசுது. அப்படி வீசையில பண்டாரத்தை கை கால் பூரா காயமாயி போச்சு.
அடட காயமாயிருச்சு.
காயமாயி போச்சு.
பொன்னந்தரு மேனியெல்லாம் பூர்காயமாகுது.
ஆமா.
தங்கத்தில் மணி காயமாகி போச்சு.
தார்காயமாயி போச்சு.
காயமாகி ரத்தம் அடையுது.
அடட
ஆமா.
பண்டாரத்துக்கு பிரேக் எல்லாம் போயிட்டு இருக்குது.
ஆஹா
என்ன போகுது?
இல்ல அப்புறம் போறதெல்லாம் போகுமில்ல.
எல்லாம் காலோட போகுது.
ஒண்ணும் போக ரெண்டு எல்லாம்
ஐயோ
ஆமா ஆமா.
போயிரும் பாத்துக்கோ.
கொம்பராஜா,
இப்படி வெள்ளம் போகையில பார்த்தாரு.
ஆஹா கொம்பா கொம்பா நம்ம ஒண்ணும் பண்ணிடாம நான் ஓடிடுறேன்.
போய்
ஐயோ உசுரோட
கொம்பா ஓ
எப்ப பண்றா எல்லாம் முடிய போறோம் அப்படியே தனித்தனியா ஆடுது போடலாம்.
எல்லாம் அப்படித்தான். ஒண்ணுக்கு முதல்ல வந்தது, இன்னும் சேர ரெண்டு வந்துரு. ஆமா, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
என்னை விட்டு எனக்கு உனக்கு வம்பா வணக்கம் என்று சொல்லையில
வணக்கம்.
ஆமாம்.
பன்றி பார்த்தது.
ஏ
பார்த்தது.
பாவம், இவன் ஒரு ஏழை எளிய கூலி மக்கள்,
ஆமா.
கூலி மக்கம் பாவம்.
இவனை கொன்னு போட்டா என்ன பண்றது?
ஆஹா,
அதனால இவன் போய் தகவல் சொல்லட்டும்.
ஏ சரி.
சொல்லட்டும்.
என்ன சொல்லு?
ஏ அப்பா மகாராஜா, ஏ
எப்பா நான் உன்னை உயிரோடு விட்டேன்னா நீ போய் தகவல் சொல்லுவியா?
ஆஹா, கொம்பா ஏழை
சத்தியமா சொல்றேன்.
மூணு நாள் ஆறு பொழுதுக்குள்ளாக
ஏ
சரி.
உங்க எஜமான்களுக்கு வளம் இல்லாம இருப்பது மெய்யானா,
ஏ
ஆஹா,
முகத்துல மீசை இருக்கிறது மெய்யானா, என்னோட போர்க்களத்துக்கு வரணும்.
ஆமாம்.
ஓஹோ,
அப்படி வர தவந்தா நான் உங்க எஜமாங்க தானே
ஏ
சரி.
பொம்பளை கட்டுற சீலையை கட்டி முக்காட்ட போட்டு உட்கார சொல்லு மூளையில.
ஏ அடடா.
நான் மூணு நாளைக்கு பார்ப்பேன்.
ஏ
பாப்ப
மூணாவது நானே வளநாடு வந்து
ஆமாம்.
வந்து.
பொன்னான வலது கொம்பளை குத்துவேன், சங்கரை இடது கொம்பளை குத்துவேன், குடலப்புடி இளமலையானது போட்டு வளநாடும் மச்சு மாலி உச்ச கோபுரத்தை எல்லாம் அனைத்து அடிவாட்டமானது பண்ணிட்டு
ஆஹா, ஆ, ஓட்டு. ஆஹா,
ஏ
ஆவணக்கோட்டை அள்ளி அரைச்சு போட்டு
ஆமா.
அடடா.
தங்கால தூக்கிட்டு போய் தாதிமார் பண்ண போடுவீங்க வீரதங்காலுக்கு.
ஆஹா, கொம்பா
சொல்லுவியா?
இதோ உடனே போய் சொல்றேன்,
கொம்பா, என்னை மட்டும் விட்டுரு,
ஓய்
உடனே போறேன்.
கண்டிப்பா போய் சொல்றேன்.
ஓட சீக்கிரம் என்று சொல்ல
ஆமா ஆமா
ஆ
அப்ப பண்டாரம் அங்கிருந்து புறப்பட்டு,
ஆமா.
சரி.
ஆனா வாடி முகம் சோர்ந்து வர்ண முகம் தான் சோர்ந்து
ஏ ஆ
சரி.
ஏங்கி முகம் வாடி இந்திர முகம் வேர்பப்பட்டு ஐயோ சிவனே என்று அழுதுகிட்டு ஒடியாரார்.
ஏ வார.
ஒடியாரே கோட்டைக்கு முன்னால் உண்ணாமலசாமியானவர்கள் முன்சாவடியில் அமர்ந்து நாட்டு மக்கள் போனாங்கன்னா நாட்டு மக்களிடத்துல விசாரிக்கிறாங்க.
சரி. அடடா. சரி. ஆஹா. சரி. ஆ ஐயா கண்டீங்களா?
அப்பா மக்களே, ஏதாவது மிருகத்தை கண்டீங்களா, ஏதாவது மிருகத்தை கண்டீங்களா என்பதையெல்லாம்
ஆமா.
ஆ
விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ஆஹா,
பண்டாரப்ப ஐயோ சிவனே அழுதுட்டு வந்துட்டு இருக்கிறார்.
ஆமாம்.
இந்த நேரத்தில் சுவாமிகளே, ஒரு ஒருத்தர் உண்ணாமல சாமியானவர்கள்
சரி.
சரி.
அறுபது வல்லம் காணி அடிமாட்டமானாலும் தண்டோரா போட்டவர் காலம் ஆண் கூலி அஞ்சு வல்லம், பெண் கூலி மூணு வல்லம் இதவாங்க சோடிக்கு சொல்லி கொடுத்தாங்களே, அது போல ரெண்டு நாளைக்கு தான் பாட்டு.
ஆமா. ஆஹா, மூணு வல்லம். ஆஹா, ஆ, பாட்டு.
அதனால பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம் சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.